வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. எல்லாவற்றையும் துறந்தால்தான் ஞானம் வரும் என்பது உண்மைதானா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
மகர்ஷி அவர்களிடம் ஒரு அன்பர் கேட்டார், எல்லாவற்றையும் துறந்தால்தான் ஞானம் வரும் என்று சொல்கிறார்களே என்றார். மகரிஷி அவர்கள், சரி, துறந்து விட்டால் எங்கே போவீர்கள் என்று கேட்க அன்பரிடம் பதில் இல்லை. இந்த உலகத்தின் மேல்தான் இருக்கப் போகிறீர்கள். பசி எடுத்தால் என்ன செய்யப் போகிறீர்கள்? உணவைத்தானே நாட வேண்டும். அப்படி என்றால் எதை துறந்ததாக அர்த்தம்? இருக்கின்ற இல்லத்தை, குடும்பத்தை விட்டு ஞானத்தை தேடி இன்னொரு இடத்திற்கோ மடத்திற்கோ சென்றால் என்ன மாற்றம்? இங்கு வீட்டில் அதிகாரத்தோடு உணவு கேட்டதற்கு பதிலாக அங்கு பிறர் தயவை நாடி கையேந்தி வாங்க வேண்டியதுதானே தவிர வேறு என்ன விளையும்? துறவு என்றால் அது அன்று. மகர்ஷி அவர்கள் அளவு முறை அறிந்து ஒழுகும்போது துறவு தானாக அமைந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். இது வள்ளுவரின் துறவு அதிகாரத்தில் கொடுக்கப்பட்ட கருத்துக்களுக்கு முரண்பட்டதா என்றால் இல்லவே இல்லை. வள்ளுவர் அவர்கள் பற்றி விடா அ இடும்பைகள் பற்றினை பற்றி விடாதவருக்கு என்று ஒரு குறளில் குறிப்பிட்டிருப்பார்கள். இதற்கு சாலமன் பாப்பையா அவர்கள் விளக்கம் கொடுத்திருப்பார்கள். ஆசைகளை பற்றி கொண்டு விட முடியாமல் இருப்பவரை துன்பங்கள் பற்றி கொண்டு விடாது. இதுதான் அவருடைய விளக்கம். இதில் முக்கியமான வார்த்தை விட முடியாமல். அதாவது ஆசை இருக்கலாம், ஆனால் எப்ப அந்த ஆசையை விட்டுவிட வேண்டுமோ அப்பொழுது அந்த ஆசையை விட முடியவில்லை என்றால் துன்பங்கள் நம்மை விட்டு போகாது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். இதைத்தான் மகரிஷி அவர்கள் அளவு முறை அறிந்து ஆசையை கையாள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார்கள். அது மட்டுமல்ல, ஆசை பற்று என்பது பொருள், புகழ், அதிகாரம், புலன்கள் மூலம் அனுபவிக்கிற இன்பங்கள், மக்கள், இவை ஐந்து மேலையும் ஆசை பற்று இருக்கலாம். இந்த ஐவகை பற்று இல்லாமல் வாழ முடியாது. பசி எடுத்தால் சாப்பாடு வேணுமே, அந்த ஆசை இல்லாமல் வாழ்ந்துவிட முடியுமா? மகரிஷி அப்படி விட்டு விடுவது அல்ல துறவு என்று கூறுகிறார்கள். உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவே துறவு. அதாவது சாப்பிட்டு கொண்டே இருக்கிறீர்கள், உணவு சுவையாக இருக்கிறது, ஆனால் உங்களுடைய அனுபவத்தின் அடிப்படையில் இதுவரைக்கும் நீங்கள் உங்களால் ஜீரணிக்க செய்ய முடியும் என்று நன்றாக தெரிகிறது. அதை தெரிந்து கொண்டு இனிமேல் உணவு வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அங்கேயே அதோடு நிறுத்தக்கூடிய அறிவும் செயலும் வந்துவிட்டது என்றால், அதாவது அறிந்த அறிவுக்கு செயல் ஒன்றுபட்டால் அதுதான் துறவு. மகரிஷி அவர்கள் அடுப்பிலே சாதம் வைக்கின்றீர்கள் அல்லது சமையல் செய்கிறீர்கள், வெந்து போன பிறகு ஏன் இறக்குகிறீர்கள் என மகரிஷி கேட்கிறார்கள். சட்டியில் உள்ளது அடி பிடித்து விடும், வேக வைக்கின்ற வரை உறவு, இறக்குவது துறவு. இதற்கு மேல் போனால் உணவு கெட்டுவிடும் என தெரியும் பொழுது உடனே விடுதலை செய்துவிட வேண்டும். அளவோடு வைத்துக்கொள்ள வேண்டும். அளவு, அனுபவிக்கக்கூடிய முறை, இந்த இரண்டும் தெரிந்தால் அதுதான் துறவு. அப்படிப்பட்ட துறவே ஞானத்திற்கு உதவி செய்யும். நம்ம குடும்பத்தில் 10ஆம் வகுப்பு படிக்கிற பையன் எப்பொழுதும் மொபைல் போனில் இருக்கிறான். அதை அவன் விட வேண்டும் என்பதற்கு பதிலாக ஒரு நாளைக்கு ஒரு 30 நிமிடம் பயன்படுத்து, அதற்கு மேல் பயன்படுத்தினால் கெடுதல் என்பதை புரிய வைப்பது துறவு. அதே சமயம் பையன் புரிந்து அதன்படி நடக்க வேண்டும் என நினைப்பது ஆசை. பையன் அதை புரிந்து கொண்டு சொல்வதை கேட்காமல் 2 மணி நேரம் தொலைபேசியில் இருந்தால் 30 நிமிடம் கழித்த பிறகு அந்த ஆசையிலிருந்து நம்மை விடுதலை செய்வதே துறவு. அப்படிப்பட்ட துறவில் இருந்து கொண்டு அவனை வாழ்த்த வாழ்த்த எதிர்பார்த்த மாற்றம் அங்கே நடக்க ஆரம்பித்துவிடும். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at 360 sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.